Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் திருக்குறள் வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் பட்டய கணக்கர். கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் திருக்குறள் பற்றிய 100 சுவாரஸ்ய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். திருக்குறளின் முதல் பெயர் என்ன? விடை முப்பால். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? விடை 1812. தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல்? விடை திருக்குறள். திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஜி.யு. போப். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? விடை தஞ்சை ஞானப்பிரகாசர். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? விடை பாரதிதாசன். அணுதுளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு? விடை உருசிய நாடு. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? விடை மணக்குடவர். குறள் குறித்த சிறந்த விளக்குரையினை உருவாக்கியவர் யார்? விடை பரிமேலழகர். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது? விடை நெருஞ்சிப்பழம். திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது? விடை 7. அடையடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது?
விடை திருக்குறள். உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்குறள். திருக்குறளுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள்: முப்பால், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், தெய்வ நூல், திருவள்ளுவம், தமிழ்மறை, பொதுமறை, பொருளுரை, முதுமொழி, திருவள்ளுவ பயன். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எண்ணிக்கை? விடை 53. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர்? விடை பாரதியார். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர்? விடை கால்டுவெல். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர்? விடை பாரதிதாசன். அணுவை துளைத்தேழ் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என திருக்குறளை புகழ்ந்தவர் யார்? விடை ஔவையார். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் யாவை? விடை பனை, மூங்கில். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று பாராட்டப் பெறுவது? விடை திருக்குறள். திருக்குறளில் அமைந்துள்ள இயல்கள்? விடை 9. திருக்குறள் 9 இயல்களின் பெயர்கள்: பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், அரசு இயல், அமைச்சியல், ஒழிபியல், களவியல், கற்பியல். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? விடை லத்தீன். திருக்குறள் டேஸ் வெண்பாக்களால் ஆன நூலாகும்.
விடை குறள் வெண்பா. குறட்பா என்பது? விடை ஈரடி வெண்பா. திருக்குறளில் 7 என்னும் எண்ணுப்பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? விடை 8. திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள்? விடை 38. திருக்குறள் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை 70. திருக்குறளில் இன்பத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் எண்ணிக்கை? விடை 25. திருக்குறளில் அதிக அதிகாரங்களை கொண்ட இயல் எது? விடை அமைச்சியல், 32 அதிகாரங்களை கொண்டது. திருக்குறளில் குறைந்த அதிகாரங்களை கொண்ட இயல் எது? விடை ஊழியல், ஒரு அதிகாரம் மட்டும் கொண்டது. திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? விடை திருவள்ளுவ மாலை. தமிழில் சிறந்த நீதி நூலாக கருதப்படுவது எது? விடை திருக்குறள். ஆலும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் பழமொழியில் இரண்டு என்பது எதனை குறிக்கிறது? விடை திருக்குறள். தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார்? பாரதிதாசன். திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் எங்கு திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது? விடை வேலூர். திருக்குறளில் அமைந்துள்ள பாயிரவியல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுக. விடை 4. அறத்துப்பாலின் இயல்கள்?
விடை பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருட்பாலின் இயல்கள். விடை அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். திண்ணியர் என்பதன் பொருள். விடை மன உறுதியுடையவர். ஒப்புரவு என்பதன் பொருள் டேஸ். விடை ஊருக்கு உதவுவது. திருக்குறளின் சில பகுதிகளை முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க துணிந்தவர் யார்? விடை Nathaniel Edward Kindersley. G U. Pope ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் தமிழ் நூல் எது? விடை திருக்குறள். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு? விடை 1886. இங்கிலாந்தில் மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல்? விடை திருக்குறள். குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? விடை திருக்குறள். திருவள்ளுவர் திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது எதனை? விடை நட்பு. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து? விடை ஔ. திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஒரே எழுத்து? விடை 2 சுழி நீ. 1705 முறை இந்த எழுத்து திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மாதனுபங்கி என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் தேவர், நாயனார், மாதனுபங்கி, தெய்வப்புலவர், சென்னாபோதர், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், முதற்பாவலர், நான்முகனார். உலகில் எந்த நூலுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? விடை விவிலியம்.
திருக்குறளில் அமைந்துள்ள இல்லறவியல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுக. விடை 20. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை? விடை குன்றிமணி. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? விடை குறிப்பறிதல். கிரேக்கம், லத்தீன் மற்றும் வடமொழிக்கு இணையான நீதி கருத்துக்களை கொண்ட இலக்கியம் எது? விடை திருக்குறள். அறத்துப்பால் குறள்களின் எண்ணிக்கை? விடை 380. பொருட்பால் குறள்களின் எண்ணிக்கை 700. இன்பத்துப்பால் குறள்களின் எண்ணிக்கை 250. வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவாரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்? விடை பேரா சுந்தரம் பிள்ளை. திருக்குறள் உரையாசிரியர்களில் அதிகம் பதிப்பிக்கப்பட்ட உரை யாருடையது? விடை பரிமேலழகர். திருக்குறள் இயற்றப்பட்ட போது ஆட்சியில் இருந்ததாக கூறப்படும் ஆட்சியாளர்கள்? விடை களப்பிரர்கள். தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படுபவர்கள்? விடை கம்பர், திருவள்ளுவர். தீரா இடும்பை தருவது எது? விடை ஆராயாமை, ஐயப்படுதல். திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? விடை கிமு 31. பொதுமறையான திருக்குறளில் இல்லாதில்லை என்று திருக்குறளை போற்றிய புகழ்ந்தவர் யார்? விடை பாரதிதாசன். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவர் போல், இளங்கோவடிகளைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என புகழ்ந்தவர்? விடை பாரதியார். தமிழகத்தில் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படும் நாள்? விடை தை 2.
பின்வருவனவற்றுள் திருக்குறளில் இடம்பெறாதது? விடை தமிழ் என்ற சொல். திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர்? விடை கி. ஆ. பெ. விஸ்வநாதம். நரிக்குறவ சமுதாயத்தினர் பேசும் வக்போலி மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யார்? விடை கிட்டு சிரோன்மணி. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள்? விடை கம்பராமாயணம், திருக்குறள். கீழ்கண்டவற்றுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? விடை அடியார்க்கு நல்லார். திருக்குறளுக்கு 10 பேருடைய உரை இருப்பதாக பழம்பாடல் ஒன்று கூறுகிறது. அவர்கள் பரிமேலழகர், மணக்குடவர், பரிதி, காளிங்கர், பரிப்பெருமாள், தருமர், நச்சர், தாமத்தர், திருமலையார், மல்லர். திருவள்ளுவர் உருவத்தினை முதன் முதலில் ஓவியமாக வரைந்தவர்? விடை வேணுகோபால சர்மா. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துகள்? விடை 42,194. திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? விடை 107. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள்? விடை அன்னிச்சம், குவளை. திருக்குறளை திருவள்ளுவ பயன் என குறிப்பிட்டவர்? விடை நச்சினார்க்கினியார். திருக்குறளில் அமைந்துள்ள அமைச்சு இயல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுக. விடை 32. திருக்குறளில் அமைந்துள்ள ஒழிபியல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுக. விடை 13. வாழ்வுக்கு உரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் என்று ஆல்பர்ட் சுவைட்சரால் போற்றப்படும் நூல்? விடை திருக்குறள்.
திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள். விடை தமிழ், கடவுள். திருவள்ளுவர் கிமு 31இல் தோன்றியவர் என்று கூறியவர் யார்? விடை மறைமலை அடிகள். இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுட்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிது என்று திருக்குறளை பற்றி கூறியவர்? விடை ஆல்பர்ட் ஸ்வைட்சர். ஜி.யு. போப் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? விடை 40 ஆண்டுகள். கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை எந்த ஆண்டு முதல் பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டது? விடை ஜனவரி 2000. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என பாடியவர்? விடை கபிலர். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதித் தொழுது எழுக ஓர்ந்து என பாடியவர்? விடை கவிமணி. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண்? விடை 9. தமிழக அரசு பேருந்துகளில் திருக்குறளை இடம்பெறச் செய்தவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்குதமிழ் நீடு வாழ்க என பாடியவர்? விடை கவியோகி சுத்தானந்த பாரதியார். நாடு, மொழி, இனம், சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்திற்கும் பொருந்துவதாக அமைந்தமையால் உலக பொதுமறை என போற்றப்படுவது? விடை திருக்குறள். தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவர்? விடை டாக்டர் கிரவுல். திருக்குறளில் அமைந்துள்ள துறவறவியல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுக. விடை 13.
திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை வீரமாமுனிவர். திருக்குறளில் அமைந்துள்ள அரசு இயல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுக. விடை 25. சோவியத்து அறிஞர் டால்ஸ்டாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என கூறியவர்? விடை காந்தி அடிகள். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 டன் முதல் 8 டன் வரையுள்ள டேஸ் கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. விடை 3681. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என பாடியவர்? விடை பரணர். பொருந்தா சொல்லை கண்டறிக. திருவள்ளுவர். விடை மேற்கணக்கு நூல். திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது என கூறியவர்? விடை திரு we. Kalyana Sundaranar. திருக்குறளில் அமைந்துள்ள களவியல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுக. விடை 7. திருக்குறளில் அமைந்துள்ள கற்பியல் அதிகாரத்தின் எண்ணை குறிப்பிடுக. விடை 18. செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினமே என பாடியவர்? விடை கவிமணி. நண்பர்களுக்கான கேள்வி: திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.